இன்னைக்கு நம்ம பார்க்க போறது திருவள்ளுவர் தனி நாடாளுமன்ற தொகுதி. இது 2008 ஆண்டு செய்யப்பட்ட தொகுதி மறுசீரமைப்பு பின்னர் புதிதாக உருவாக்கப்பட்ட மக்களவை தொகுதி. இந்த தொகுதி பட்டியல் இனத்திற்கு ஒதுக்கப்பட்ட ஒரு தனி தொகுதி ஆகும். ஸ்ரீபெரும்புதூர் மக்களவைத் தொகுதியின் கீழிருந்த கும்மிடிப்பூண்டி, பொன்னேரி தனி, பூந்தமல்லி தனி, திருவள்ளூர் ஆகிய சட்டமன்றத் தொகுதிகளையும் புதிதாக உருவாக்கப்பட்ட ஆவடி, மாதவரம் சட்டமன்றத் தொகுதிகளையும் சேர்த்து மொத்தம் 6 சட்டமன்ற தொகுதிகளை உள்ளடக்கி திருவள்ளூர் மக்களவை தொகுதியாக மாற்றப்பட்டது. 1951 முதல் 2024 வரை 7 முறை நாடாளுமன்ற தேர்தல் நடைபெற்றது. அதில் காங்கிரஸ் 5 முறையும் அதிமுக 2 முறையும் வெற்றி பெற்றுவிட்டது. 2014 வாக்காளர் கணக்கெடுப்பின்படி சுமார் 20 லட்சம் வாக்காளர்கள் இந்த தொகுதியில் உள்ளன. காங்கிரஸ் கட்சி வேட்பாளர் சசிகாந்த் செந்தில் 7,96,956 வாக்குகள் பெற்று வெற்றி பெற்றார். பாஜக வேட்பாளர் பாலகணபதி 2,24,801 வாக்குகளை பெற்று இரண்டாம் இடம் பிடித்தார். தேமுதிக வேட்பாளர் கே. நல்லதம்பி 2,23,904 வாக்குகளை பெற்று மூன்றாவது இடத்தையும், நாம் தமிழர் கட்சி ஜெகதீஷ் சந்தர் மு 1,20,838 வாக்குகளை பெற்று நான்காவது இடத்தையும், இந்த தேர்தல்ல நோட்டா 18,978 வாக்குகளையும் பெற்றிருக்கு. இதுல மொத்தம் 7 சுயேச்சைகள் தனிச்சு போட்டிட்டு இருக்காங்க. உங்க நாடாளுமன்ற தொகுதி எது அப்படின்னு கண்டிப்பா கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. நன்றி.